இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
Om Sai Ram. நம்ம ஒரு பிரச்சனையை பிரச்சனையாக பார்க்காம அதை ஒரு வாய்ப்பாக பார்த்தோமானா வாழ்க்கை இனிக்கும், மேலும் மேலும் இனிக்கும். இதுதான் உண்மை. சாயப்பா என்ன சொல்றாரு, எதுக்காக சாயப்பாவுடைய அந்த கோவில்கள்லையும் அவருடைய படங்களுக்கும் எதுக்கு இவ்வளவு மவுசு வருது, அதுக்கு என்ன காரணம்? எல்லா பிள்ளைங்களுக்கும் எல்லா பிள்ளைங்களுக்கும் உலகத்துல அவரை பிடிக்குது, அதுக்கு என்ன காரணம்? அதுதான் அதுதான் என்ன காரணம் தெரியுமா? அவரு அவரு ரொம்ப பாசிட்டிவா இருக்கிறார். பாசிட்டிவ் எனர்ஜி அங்க கொட்டி கிடக்குது, அவர் இருக்கிற இடத்துல கொட்டி கிடக்குது. அதுதான் அதுக்கான காரணம். அது ஒரு energy bank. Energy bank energy வந்து ஒரு பெட்ரோல் பங்க்ல எப்படி வந்து எல்லா வண்டியும் அந்த சக்தியை பணம் கொடுத்து வாங்கிட்டு போறாங்களோ, அதே மாதிரி அன்பு அப்படிங்கிற ரெண்டு தம்படியை கொடுத்து, பொறுமை நம்பிக்கை அப்படிங்கிற ரெண்டு நம்பிக்கை பொறுமைன்ற அந்த தம்படியை கொடுத்து அப்பா கிட்ட பெட்ரோலை, எனர்ஜிங்கிற பெட்ரோலை போட்டு நிரப்பிக்கிட்டு போறாங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்ம இந்த பிரார்த்தனை கோபுரத்துக்கு வந்து, சக்தி மிகுந்த இந்த கோபுரத்திற்கு வந்து எல்லாரும் அந்த எனர்ஜியை எப்படி ஒரு பாம்பும் கீரி புள்ளையும் சண்டை போடும் பொழுது அந்த கீரி பிள்ளைக்கு உடம்பு முழுவதும் அந்த நாகப்பாம்பு கடிச்சு கொதறி ரத்தம் ரத்தமா வெள்ளமா இருக்கும். அந்த நேரத்துல என்ன செய்யும், அந்த பாம்பு கடிச்ச அந்த விஷத்தை முறிக்கிறதுக்காக அந்த கீரி பிள்ளை என்ன பண்ணும் தெரியுமா? இடையில திடீர்னு ஓடும், காணாம போயிடும். பாம்பு நினைச்சுக்கும், ஆஹா நம்ம கிட்ட இருந்து தோத்து போயிட்டான் பா இவன் கீரி புள்ள தோத்து போயிட்டான் அப்படின்னு பாம்பு நினைச்சுக்குமா. கொஞ்ச நேரம் கழிச்சு வரும், வந்து இது கொதறி கொதறி எடுத்து பாம்பு துண்டு துண்டா வெட்டி போடும் பாருங்க. எவ்வளோ விஷம் இருந்தாலும் அது முறிஞ்சிடும். எப்படி அது இடையில போச்சு இல்லைங்களா? போய் அதுக்கு தெரிஞ்ச மூலிகை இருக்குது. அந்த மூலிகையில உரு உருண்டு பிறண்டு எழுந்து அதை சாப்பிட்டுட்டு வந்து விஷ முறிவு ஏற்பட்டு அதுக்கு ஆரோக்கியம் மீண்டும் கிடைச்சி சக்தி கிடைச்சி தைரியம் கிடைச்சி வந்து அந்த பாம்பை துண்டு துண்டா துண்டு துண்டா வெட்டி போடும். அதுக்கப்புறம் ஒரு சக்சஸான ஒரு நல்ல ஒரு நிமிர்ந்து பார்த்துட்டு இனிமே யாராக இருந்தாலும் எங்கிட்ட வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டு நடைய கட்டும். அந்த மாதிரி நம்ம பிள்ளைங்க எல்லாரும் இந்த சம்சார பந்தம் அப்படிங்கிற அந்த பந்தத்தில் விழுந்து சண்டையை போட்டு இந்த பக்கம் வாழ்க்கை துணையோட சண்டை போடுறது, இந்த பக்கம் பிள்ளைங்களோட சண்டை போடுறது, அந்த பக்கம் தொழில் செய்கிற இடத்துல, வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை பிரச்சனை, வெடிக்காத குறை தான். எப்போ வெடிக்குன்னு தெரியாது, பயம். இந்த பயத்திலேயே வாழ்ந்து மனம் நொந்து நூலாகிட்டு வெதும்பி ஒரு பச்சாதாபம், சுய பச்சாதாபத்தில் நமக்கு ஒரு கரையே கிடைக்காதா, நம்ம ஒதுங்கிறதுக்கு, நம்ம வந்து பிரச்சனைகளை சொல்றதுக்கு ஒரு இடம் கிடைக்காதா அப்படின்னு ஏங்கி ஏங்கி தவிக்கிற பிள்ளைங்க எத்தனை பிள்ளைங்க இருக்குது. ஆணா இருந்தாலும் அல்லது பெண்ணாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் சரி, அந்த பிள்ளைக்கு ஒரு சுமை தாங்கி தேவைப்படுது. சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் யார்கிட்ட சொல்றது, என்னுடைய மனசுல இருக்கிறதெல்லாம் யார்கிட்ட சொல்றது, அந்த முடிச்ச அவிழ்த்தாதான் எனக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியா இருக்கும். அந்த எனர்ஜி பேங்க் எனக்கு வேணும், அந்த மைண்ட் ஜிம் எனக்கு வேணும். அந்த மைண்ட் ஜிம் எங்க இருக்குது, இந்த மைண்டை வந்து சரி பண்ணக்கூடிய இடம் எங்க இருக்குதுன்னு தேடி ஓடும்பொழுது இந்த காலத்துல எந்த விதமான பிரபுவா இருந்தாலும், எவ்வளவு பணம் கொடுத்தாலும், எவ்வளவு அன்பு காட்டினாலும், எவ்வளவுதான் பாசம் காட்டி நடிச்சாலும் அவங்க கிட்ட இருந்து கிடைக்கிறதே இல்லை. இதுதான் இதுதான் உண்மை. ஆனா ஆனா எத்தனை கோவில்களுக்கு போனாலும் அங்க கூட அங்க கூட சில நெருக்கடிகள், சில பண தேவைகள், கமர்ஷியல் அந்த விதிகளுக்கு உட்பட்டு தான் நம்ம போக முடியுது. ஆனா ஆனா சாயப்பா கிட்ட வந்தோம்னா அதெல்லாம் சக்சஸா மலர்ந்து இந்த துன்பமெல்லாம் சுக்கல் சுக்கலாகி தூள் தூளா பறந்து போகுது. இதுதானே உண்மை, இதுதான் உண்மை. ஆமா உண்மை, இதுதான் உண்மை. இது இது ஒரு எனர்ஜி பேங்க். அதனால தான் எல்லாரும் தேடி வராங்க, எல்லா வயசுலேருந்தும் தேடி வராங்க, எல்லா மதத்திலிருந்தும் தேடி வராங்க. அதுதான். அதுலேயும் எத்தனையோ கோவில்கள் இருக்கலாம், எத்தனையோ பிரார்த்தனை மையங்கள் இருக்கலாம். இருந்தாலும் நல்ல உள்ளங்கள், ஆத்மார்த்தமான உள்ளங்கள் இணைஞ்சிருக்கிற நம்மளுடைய இந்த பிரார்த்தனை கோபுரம் சாயப்பானுடைய பிள்ளைங்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கமா மாறி இருக்கிறதுனா அது உண்மை, அதுதான் பேருண்மை. அதுக்கு நிறைய சாட்சிகள் சொல்லலாம். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, நிறைய எக்கச்சக்கமான சாட்சிகள் சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லா ஆலயங்களுக்கும், எல்லா பாபானுடைய எல்லா கஷேத்திரங்களுக்கும் அது உண்டு, இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதுலேயும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு சிகரமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய வண்டலூர் வழித்துணை பாபா பிரார்த்தனை கோபுரமானது ஒரு இருட்டில் இருக்கிற அந்த பிள்ளைக்கு ஒரு ஒளி விளக்கு, கடல்ல தவிக்கிற அந்த பிள்ளைக்கு ஒரு கட்டுமரம், இந்த மாதிரி துன்பத்தில் இருக்கிற அந்த நீச்சல் அடிக்காத பிள்ளைக்கு, தெரியாத பிள்ளைக்கு ஒரு தோணி, அதுதான் அந்த சம்சார கடலை கடக்கக்கூடிய அந்த நிலையை, அந்த சக்தியை, அந்த திராணியை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த ஒரு வஜ்ர கோட்டை அப்படின்னா நம்முடைய வழித்துணை பாபா. வழியே தெரியாமல் விழி பிதுங்கி இருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு வழி காட்டியாக இருக்கிறது நம்முடைய வழித்துணை சாயப்பா. அந்த வழித்துணை சாயப்பானுடைய அந்த பொற்பாதங்களில் வேண்டிக்கிட்டு ஒரு பிள்ளை ஒரு பிள்ளை நம்மக்கிட்ட ஒரு சின்ன ஒரு விஷயத்தை சொல்லுது. நம்ம எல்லாம் அதை கேட்போம் கேட்போம் கேட்டு நம்மளும் சந்தோஷமாக இருப்போம். Om Sai Ram. உங்களுடைய சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து.
சாய்ராம் அப்பா வணக்கம். நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் ரொம்ப thank பண்ணணும். ஏன்னா ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி நான் உங்களோட லைவ் ப்ரோக்ராம் வந்து பார்க்க ஆரம்பித்தேன் யூடியூப்பில். நீங்கள் வண்டலூரில் பண்ணுற ப்ரோக்ராம் எல்லாமே பார்க்க ஆரம்பித்தேன். நான் வந்து எனக்கு குழந்தை லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி உங்களுக்கு நான் சொன்னேன். நீங்கள் பூஜை பண்ணிட்டு இருக்கிறப்போ யூடியூப்பில் பார்த்துட்டு சொன்னேன். சேம் டைம் என் ஃப்ரெண்டுக்கும் இந்த மாதிரி வந்து அவள் ஹஸ்பண்ட் கூட ப்ராப்ளம் இருக்குது, பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல சொன்னேன். அவங்க டெய்லியும் பிரார்த்தனை பண்ணுறாங்க, நீ ஃபோன் பண்ணி அவங்களுக்கு சொல்லு அப்படின்னு. அதே மாதிரி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். நிஜமாவே ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில் அவளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருச்சு. அவங்க ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டே போக மாட்டாங்க அப்படின்ட்டு இருந்தா. கிட்டத்தட்ட கோர்ட்டு கேஸு அப்படிதான் போயிட்டு இருந்தது. என்ன நடந்ததுன்னு தெரியல அப்பா. ஒரு ரெண்டு வாரத்திலே வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்தாங்க. அதுக்கு அடுத்த நாளே வந்து கூட்டிட்டு போறேன்னு ஒத்துக்கிட்டாரு. இப்போ அவங்க ஹஸ்பண்ட் வீட்டுக்கு அவ போயிட்டா. அவங்க இன்னும் கொஞ்சம் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, அந்த அவங்க ஹஸ்பண்ட் வீட்டில் இவ கொஞ்சம் நல்லா வேலை கிடைச்சி போகணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ப்ரெஷர் கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. பட் அவள் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருக்கா, வேலைக்கு போகணும், அவங்க வீட்டில் சொல்லிகிட்டே இருக்காங்கன்னு சொல்கிறா. போனால் இன்னும் கொஞ்சம் ஃப்ர பிரச்சனைலாம் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறா. அதனால நீங்கள் கண்டிப்பாக வந்து அவளுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரம் எனக்கும் குழந்தை பிறக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கப்பா. உங்களோட யூடியூப் எல்லாம் பார்த்துட்டு வரேன். எனக்கு எல்லா பிரச்சனையும் வந்து சாய்பாபா கிட்டேயே டைரெக்டாக சொன்ன மாதிரி, அவர் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்த மாதிரி இருக்கு. நீங்கள் பேசுறது அவ்வளோ மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கு. ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருப்பேன் நான் அடிக்கடி. என் ஹஸ்பண்ட்க்கு பெருசாக பிஸ்னஸ் ரன் ஆகலை, லைஃப்பில் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. பட் உங்களுது பார்த்துட்டு வர வர எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது.
ரொம்ப தைரியமாக இருக்குது. கண்டிப்பாக உங்களை நம்புனா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோண ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் இதே மாதிரியே எப்பயுமே பாசிட்டிவாக எல்லாத்துக்கும் அட்வைஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வண்டலூர் சாய்பாபா கோயிலுக்கு வரணும்னு நான் நினச்சிட்ருக்கேன். வந்தால் நான் உங்களை கண்டிப்பாக மீட் பண்ணுறேன் அப்பா. ரொம்ப thanks அப்பா.